நம்முடைய தாய் தந்தையாகிய கடவுளாலும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினாலும் நம் அனைவருக்கும் அருளும் அமைதியும் உண்டாயிருப்பனவாக. ஆமென். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி வேண்டிக் கொள்வோம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிற எங்கள் தூயாதி தூயவரே, அன்பின் நல்ல கடவுளே, தாயும் தந்தையுமானவரே, இந்த அருமையான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் நாளிலே இந்த புத்தாண்டு திருநாளை கொண்டாடும்படியாக சிறப்பாய் உடன்படிக்கை திருநாளாக இந்த வழிபாட்டிலே நாங்கள் பங்கேற்க ஆண்டவர் எங்களை பாராட்டியிருக்கிற தயவுகளுக்காக நன்றி படைக்கிறோம். இப்பொழுதும் உம்முடைய வார்த்தையை கேட்பதின் வழியாக எங்களுடைய பற்றுறுதி வாழ்வை நாங்கள் பலப்படுத்திக் கொள்ள நீர் எங்களோடு கூட செய்து கொண்டிருக்கின்ற உடன்படிக்கையை நாங்கள் நிலைத்திருக்க ஆண்டவர் உம்முடைய ஆவியான வழியாக எங்களை ஆற்றல் படுத்துவீராக. நீர் பேசும், நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் வழியை வேண்டுதல் செய்கிறோம் அன்பின் நல்ல கடவுளே, ஆமென். எட்டாம் பண்டிகை ஆண்டின் தொடக்க நாள் புத்தாண்டு உடன்படிக்கை வழிபாடு என்று சொல்லப்படுகின்ற இந்த வழிபாட்டிலே படித்து சிந்திக்கும்படியாக முன்குறிக்கப்பட்டுள்ள நற்செய்தி பகுதி தூய லூக்கா எழுதிய நற்செய்தி நூல் இரண்டாம் பிரிவு இருபத்தி ஒன்றாம் வசனம். நான் படிக்கிறேன், இருக்கின்ற வண்ணமாக கவனமாய் கேளுங்கள். லூக்கா இரண்டு இருபத்தி ஒன்றாம் வசனம். குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்ய வேண்டிய எட்டாம் நாள் வந்தது. தாயின் வயிற்றில் உருவாகும் முன்பே வானதூதர் சொல்லியிருந்தவாறு அந்த குழந்தைக்கு இயேசு என்று பெயரிட்டார்கள் என்பவைகளே. வேதத்துக்காக தோத்திரம் உமக்குண்டாவதாக, தெய்வீக வார்த்தையை தினம் எல்லோரும் பக்தியாக ஆராய்ந்து பார்த்து சேவித்து கை கொள்ளவே கடாட்சித்து நல்லாவியை அளியும். அன்புக்குரிய இறைமக்களே, உங்கள் அனைவருக்கும் முதலாவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயராலே வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறப்பாய் உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Happy new year, happy new year. எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கிறீங்களா?
ஆண்டு தொடக்க நாளாகிய இந்த நாளிலே இந்த நாளிலே நம்முடைய காட்டுமயிலூர் குருசேகரத்தின் சார்பிலே வாக்குத்தத்தமாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற வார்த்தை ஏசாயா இறைவாக்கினர் நூல் அறுபதாம் பிரிவு முதலாவது வசனம். எழு, ஒளி வீசு, உன் ஒளி தோன்றியுள்ளது, ஆண்டவரின் மாட்சி உன்மேல் உதித்துள்ளது. இந்த கடவுளுடைய வார்த்தையை இந்த ஆண்டிற்கான வாக்குத்தத்தமாக, வாக்குறுதியாக, உடன்படிக்கையின் நற்செய்தியாக நாம் பெற்றுக்கொள்கின்றோம். எழு, ஒளி வீசு, உன் ஒளி தோன்றியுள்ளது, ஆண்டவரின் மாட்சி உன்மேல் உதித்துள்ளது. கிறிஸ்துமஸ் என்பது இருளில் இருந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழல் சூழ் உலகிலே இருந்த மக்கள் மீது கடவுள் மனிதனாக வந்து ஒளியாக திகழ்ந்து வாழ்வளித்தார். இது கடவுள் நமக்காக செய்தது. இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பினது கடவுள் ஒளியை மனிதனாக இயேசு கிறிஸ்துவின் வடிவிலே வாழ்வாக மீட்பாக நமக்காக அருளினார். அல்லேலூயா. இது கிறிஸ்துமஸ். இது கடவுள் நமக்கு அளிக்கின்ற அருட்கொடை. நாம் கடவுளுக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை ஆண்டவர் நமக்கு கட்டளையாக கொடுத்திருக்கிறார். என்ன கொடுத்திருக்கிறாரு? எழு, ஒளி வீசு. எழு, ஒளி வீசு. அப்போ என்ன அர்த்தம்? நான் உங்கள் மீது ஒளியை அனுப்பியிருக்கிறேன், உங்களுடைய வாழ்விலே வெளிச்சத்தை கொடுத்திருக்கிறேன், உங்களுடைய வாழ்க்கையிலே விடுதலையை கொடுத்திருக்கிறேன். நீங்கள் மற்றவர்களுக்கு ஒளியாயிருங்கள். ஆண்டவரே சொல்லுகிற போது நீங்கள் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே நாம் இந்த உலகத்திற்கு வெளிச்சத்தை கொடுக்கின்ற மக்களாய் இருக்க வேண்டும். நாம் இந்த சமூகத்தை விடுதலையாக்குகின்ற மக்களாக இருக்க வேண்டும். நாம் விடுதலை அடைந்திருக்கிறோம். இந்த சமூகத்தை விடுதலையாக்குவதற்கு நமக்கு ஒரு பணியை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். கிறிஸ்தவம் என்றாலே என்ன? ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திற்கு வந்து பார்வையற்றவர்களுக்கு பார்வை வழங்கினார், பசி உற்றவர்களுக்கு உணவளித்தார், உடை இல்லாதவர்களுக்கு உடை அளித்தார், நோய் உற்றவர்களை நலம் விசாரித்தார், மீட்பின் ஆண்டை அறிவித்தார். ஆகவே மீட்பராக ஆண்டவர் இயேசு உலகத்திலே வந்து நமக்காக எல்லாவற்றையும் செய்திருக்கிறார். கிறிஸ்தவர்களுடைய வேலை என்னன்னா, அவர் என்ன செய்தாரோ அதை நாம் செய்ய வேண்டும். அல்லேலூயா. இதுதான் நமக்கு கொடுக்கப்படுகின்ற அறைகூவல்.
வெளிச்சத்தை பெற்றுக்கொண்ட நாம் முடங்கி கிடக்கக்கூடாது. நாம் எழுந்து மற்றவர்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்ற வாக்குத்தத்தமும் அறைகூவலும் கட்டளையுமாய் இருக்கிறது என்பதை இந்த நாளிலே உணர்ந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். அதில் இருக்கின்ற வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னா, எழு, ஒளி வீசு என்பது நமக்கான கட்டளை. உன் ஒளி தோன்றியுள்ளது. ஆகவே நமக்காக கடவுள் ஒளியை கொடுத்து விட்டார். அதைவிட சிறப்பு என்னன்னா, ஆண்டவருடைய மாட்சி உன்மேல் உதித்துள்ளது. ஆண்டவருடைய ஒளி நம்மேல இருந்து கொண்டே இருக்கிறது. ஆகவே நாம் துணிவோடு இந்த சமூகத்திற்குள்ளே ஒளியின் பாத்திரங்களாக, ஒளியை கொடுக்கிறவர்களாக, வெளிச்சத்தின் கருவிகளாக இருக்க வேண்டும். விடுதலையின் கருவிகளாக நாம் செயல்பட வேண்டும் என்பது இந்த ஆண்டிற்கான வாக்கு தத்தமாக நாம் இதை சுதந்திரமாக்கிக் கொள்வோம். இது கடவுள் நம்மோடும் நாம் கடவுளோடும் செய்து கொள்ளுகின்ற உடன்படிக்கை. எழுவோம், ஒளி வீசுவோம். ஏனென்றால் கடவுள் நம்மீது ஒளியை தோன்ற செய்திருக்கிறார். எப்பொழுதும் அவருடைய ஒளி நம்மேல் உதித்து கொண்டே இருக்கிறது. அது எப்போதும் மகிமையாய் பிரகாசித்து கொண்டே இருக்கிறது என்ற நம்பிக்கையோடு இந்த ஆண்டை தொடங்குவோம். இந்த நாளுக்கான சிறப்பு என்ன? ஏன் ஆண்டு தொடக்கத்தை கொண்டாடுகிறோம்? வருஷப்பிறப்பை ஏன் கொண்டாடுறோம்? இந்த வருஷப்பிறப்பு ஆண்டு தொடக்க நாளை எப்படி வடிவமைத்திருக்கிறார்கள் என்று பார்க்கிற போது, பிற சமய அல்லது பிற பண்பாடு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு மக்களினத்திற்கும் ஒரு ஆண்டு பிறப்பு என்பதை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். தெலுங்கு வருட பிறப்பு, தமிழ் வருட பிறப்பு, இப்படி பல்வேறு ஆண்டு தொடக்கங்களை கொண்டாடுகிறார்கள். ஆனால் உலகளாவிய நிலையிலே த அஃபீஷியல் கேலண்டர் அப்படின்றது எதுதான்? ஆங்கில கேலண்டர், பொதுவான மொழி. கிரிகோரியஸ் கேலண்டர் என்பதுதான் இந்த இந்த கேலண்டருக்கு பேர். ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரையிலும் இருக்கின்ற இந்த கேலண்டருக்கு பேர் கிரிகோரியஸ் கேலண்டர். அப்போ அந்த கிரிகோரியஸ் கேலண்டர் நாம் ஏன் கொண்டாடணும் அப்படின்ற கேள்வி பல நேரங்களிலே பலவிதமாக சமய காழ்ப்புணர்ச்சியினாலும் இப்படி கேள்விகள் எழுப்பப்படுகின்றன என்பது வேறு. இந்த நாட்டில் இருந்துட்டு நாம் ஏன் இன்னொரு நாட்டில் யாரோ எழுதி வச்ச கேலண்டரை கடைபிடிக்கணும் என்றெல்லாம் கேள்விகள் எழுப்பப்படும். கிறிஸ்தவர்களாகிய நாம் விளங்கி கொள்ள வேண்டியது, இயேசு கிறிஸ்துவை யூத முறைமையின்படி எட்டாம் நாளிலே ஆலயத்திலே கொண்டு வந்து குழந்தையை கடவுளுக்கென்று முதன் முதலாக மரியாவும் யோசேப்பும் அர்ப்பணம் செய்தார்கள். அந்த அர்ப்பணம் செய்வது எப்படி நடந்தது என்றால், யூத முறைமை மோசேயினுடைய திருச்சட்டத்தின்படி ஒரு பெண் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தால் ஏழு நாட்கள் அவர் வீட்டில் இருக்கணும். அதுக்கு அர்த்தம் என்ன? வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது. அவங்க வந்து சொல்லுகின்ற போது தீட்டு என்று சொல்லுவார். நம்ம தீட்டு தூய்மை என்பதையெல்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. என்ன புரிந்து கொள்ள வேண்டுமானால், குழந்தையை பெற்றெடுத்த தாயினுடைய அந்த கர்ப்பப்பை மீண்டும் இயல்பு நிலைக்கு வருவதற்கு அந்த உதிர போக்கினுடைய அதனால் ஏற்படுகின்ற பலவீனம் வந்து நீங்குவதற்கு குறைந்தபட்சம் ஒரு ஒரு வாரம் தேவை அப்படின்ற அந்த புரிதலோடு தான் நாம் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். யூத முறைமையில் பார்த்தோன்னா, ஆண் குழந்தை பெற்றெடுத்தால் ஏழு நாட்கள் வந்து வீட்டில் இருக்கணும், பெண் குழந்தையாக இருந்தால் ரெண்டு வாரங்கள் வந்து இருக்கணும் என்பதெல்லாம் அவர்களுடைய முறைமை. இது மோசே நியாயப்பிரமாணத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் அவங்க அவங்கன்னு சொல்கிறேன் அப்படின்னா, நாம் கிறிஸ்தவர்கள், நமக்கு வந்து தீட்டு தூய்மை என்ற கோட்பாடெல்லாம் இருக்கக்கூடாது. அதை தான் கலாத்தியரில் வந்து பவுல் என்ன சொல்றாரு, கிறிஸ்துவுக்குள்ளே ஆண் யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, அடிமையானவன் என்றும் சுவாதீனமானவன் என்றும் கிடையாது. அப்போ இன பாகுபாடு கிடையாது, பாலின பாகுபாடு கிடையாது, வர்க்க முரண்பாடு கிடையாது, பொருளாதாரத்தினாலே ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு கிறிஸ்தவர்கள் பார்க்கக்கூடாது. இந்த உலகத்தில் எல்லா பாகுபாடும் இருக்கத்தான் செய்யும். அதை சரி செய்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் நமக்கான அறைகூவலை தவிர, அவங்க பாகுபாடு பார்க்குறாங்க, நாமளும் பாகுபாடு பார்க்கலாம் என்ற புரிதல் நம்மிடத்திலே இருக்கக்கூடாது. அப்படி கிறிஸ்தவத்துக்குள்ளே இருப்பதனால்தான் இன்னும் முழுமையை நோக்கி நகர முடியாமல் கிறிஸ்தவம் ஒரு தேக்க நிலையில இருக்கிறது. ஆனால் பவுல் அப்பவே எழுதியிருக்கிறாரு, இன பாகுபாடு கிடையாது, இருக்கக்கூடாது. ஏன் பவுல் அப்படி சொல்றார் அப்படின்றதும் இந்த நற்செய்தி பாடமும் எதை தொடர்பு படுத்துகிறது என்றால், யூத முறைமையின்படி யூத ஆண் குழந்தைகள் எட்டாம் நாளிலே ஆண்டவருடைய சமூகத்திற்கு கொண்டு வரப்பட்டு தாய் தூய்மை அடைவதற்கு அடையாளமாக காணிக்கை செலுத்த வேண்டும். புறா குஞ்சுகளை ஒரு ஒரு வயது ஆட்டுக்குட்டி அல்லது ஒரு வயது கன்றுக்குட்டி அல்லது ரொம்ப வறுமையாக இருக்குதா ஒரு மாடப்புறா குஞ்சுகளையோ அல்லது புறா குஞ்சுகளை கொண்டு வந்து காணிக்கையாக செலுத்திவிட்டால் தூய்மை அடைந்து விடுவார்கள்.
இது சமய நம்பிக்கை. இது சமய நம்பிக்கை என்பதை விட சமய திணிப்பு தான். இப்படி இருக்கின்ற இந்த யூத மரபு. இன்னொரு பக்கம் ஆண்டவர் இயேசு சிலுவையிலே அறையப்பட்டு நமக்காக ரத்தம் சிந்தின பிறகு பவுல் சொல்லுகின்ற போது நாம் வந்து திருமுழுக்கின் வழியாக கடவுளோடு இணைகிறோம். எப்பொழுது ஆண்டவர் இயேசு யோவான் ஞான யோவான் ஸ்நானகன் மூலமாக திருமுழுக்கு பெற்றாரோ அது முதற்கொண்டு இயேசுவினுடைய இயக்கத்தை சார்ந்தவர்கள். நமக்கு பேர் என்ன? எல்லாரும் ஒவ்வொரு கட்சியில் இருக்கிறாங்கல்ல, நம்ம எந்த கட்சி? இயேசுவினுடைய இயக்கம். இது கட்சி கிடையாது, இங்கே பதவி சண்டைக்கான இடம் கிடையாது. இயேசுவின் இயக்கம் என்பது என்னன்னா, இயேசு என்ன சொல்லுகிறாரோ அதை ஊருக்குள்ளே கொண்டு போய் அறிவித்து இந்த சமூகத்தை விடுதலையாக்க வேண்டும். அதுதான் இயேசுவினுடைய இயக்கத்தினுடைய வேலை. இப்போ இயேசுவினுடைய இயக்கத்திலே சேருவதற்கு அடையாள அட்டை, டோக்கன் எல்லாம் வச்சிருக்காங்க இல்லையா? அடையாள அட்டை என்ன? உறுப்பினர் கார்டு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? உறுப்பினருக்கான அடையாளம் என்னன்னா ஞானஸ்நானம் பெற வேண்டும். அப்போ உடலிலே விருத்த சேதனம் செய்வதை விட்டுவிட்டு, அது யாக்கோபின் வழிமரபிலே, ஆபிரகாமின் வழிமரபிலே, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுக்கு பிள்ளைகளாக பிறந்தவர்கள் தான் இஸ்ரவேலர்கள். அவர்கள் தான் விருத்த சேதனம் செய்ய வேண்டும். எனக்கு விருத்த சேதனம்லாம் செய்ய தேவையில்லை, செய்ய மாட்டேன் நான். ஆனால் ஆண்டவர் இயேசுடைய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் நான் கடைபிடிப்பேன். இப்போ நம்மள பல பேர் பார்த்தோன்னா ரெண்டு விதமான மனநிலை இருக்கும். ஒன்று அடக்குமுறை, இன்னொன்று அடக்குமுறை ஏற்றுக்கொண்டு நான் இன்னொருவரை வாழ்த்தி கொண்டு அவரோடு பயணிப்பது. இன்னொரு பக்கம் எல்லாரும் சமம், எல்லாருக்குமான உரிமை, எல்லாருக்குமான சுயமரியாதை இருக்க வேண்டும் என்கின்ற தத்துவம். இந்த ரெண்டு தத்துவம் தான் இந்தியாவில் இப்போ இருக்கிறது. அதில் நாம் அது திருச்சபையாக இருக்கட்டும் சமூகமாக இருக்கட்டும், இந்த ரெண்டு தத்துவத்தினால் தான் இயங்கி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த சூழலில் இயேசுவினுடைய இயக்கம் என்பது விடுதலை பணியை செய்கிறது. ஆகவே இன ரீதியாக அடங்கி போவதற்கு இல்லாமல் நான் இயேசுவினுடைய இயக்கத்தை நான் பின்பற்றுகிறேன். அவருடைய கோட்பாடு எனக்கு பிடிக்கும். காந்தியடிகளை பற்றி நம்ம பொதுவாக பேசுறது கிடையாது. ஏன்னா அவர் பொதுவாகவே வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான ஒரு நபர். ஆனால் அம்பேத்கர் எல்லாருக்குமானவர். அது இந்த சமூகத்தில் சரியாக எஜுகேட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. ஆனால் காந்தியடிகளும் என்ன சொல்கிறாருன்னா, நான் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கலை, ஆனால் கிறிஸ்துவை நான் ஒரு ஆசிரியராக பார்க்கிறேன். ஏன்னா அவர் வாழ்ந்த காலத்திலே அந்த உப்பு சத்தியாகிரகம்லாம் நடத்தும் போது அகிம்சை என்கின்ற கோட்பாட்டை இயேசுவிடத்திலிருந்து கற்றுக்கொண்டவராக எல்லாரும் சமாதானமாக இருக்கணும் அப்படின்ற விஷயத்தை கோட்பாடாக சொல்வார். ஆகவே இயேசுவை அவர் விரும்பினார், ரசித்தார். அவருடைய கோட்பாடுகளை சற்றேற கொஞ்சம் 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 கடைபிடித்தார். ஆனால் முழுமையாக அதை இயேசுவை போல கடைபிடிக்கல அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் பிற சமய நம்பிக்கையில் இருந்து கொண்டு இயேசுவினுடைய கோட்பாடுகளை எனக்கு பிடிக்கும்னு சொல்றோம் இல்லையா? நம்ம கூட நம்ம அறியாமலே எந்த கட்சியிலையும் இருக்க மாட்டோம், உறுப்பினர் அட்டை நம்மகிட்ட இருக்காது. ஆனால் கொள்கை ரீதியாக ஏதோ ஒரு கட்சியோடு நாம் இணைந்து பயணித்து கொண்டிருப்போம். அப்படி இயேசுவின் காலத்திற்கு பிறகு பவுல் இயேசுவை குறித்த நற்செய்தியை இந்த உலகத்திற்குள்ளே அறிவிக்கின்ற போது கலாத்திய மக்கள் பவுலினுடைய கோட்பா பவுல் மூலமாக அறிவிக்கப்பட்ட இயேசுவின் கோட்பாடுகளை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இயேசு பெற்றுக்கொண்ட அந்த யூத முறைமையின்படியான விருத்த சேதனம் செய்யல, ஆனால் இயேசு கிறிஸ்துவை தங்களுடைய மீட்பராக அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அந்த தத்துவத்தின்படி அவர்கள் வாழ பழகியிருந்தார்கள். எனவேதான் யூதர் யூதர்கள், யூத கிறிஸ்தவர்கள், யூதர் அல்லாத கிறிஸ்தவர்கள் என்ற விதமான ஒரு பாகுபாடு அன்றைக்கு இருந்தது. அப்பொழுதுதான் பவுல் எழுதுகிறார், கிறிஸ்துவுக்குள் வந்துட்டாக்க இன பாகுபாடு கிடையாது, யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் கிடையாது. உயர்குடி என்று சொல்லுகிறவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் என்ற பாகுபாடு கிடையாது. ஆண் பெண் என்ற பாலின பாகுபாடு கிடையாது. இந்தியாவில் வந்து பார்த்தோன்னா ஜாதி பாகுபாடு இருக்கக்கூடாது, இன பாகுபாடு இருக்கக்கூடாது, வர்க்க முரண்பாடு இருக்கக்கூடாது என்பதைத்தான் சீர்திருத்த சிந்தனை உடைய இந்த சமூக மாற்றத்தை விரும்புகின்ற சமூக நீதி சிந்தனையாளர்கள் சிந்திக்கிறார்கள். இது கிறிஸ்தவத்திற்குள்ளே இருந்துதான் அவர்கள் கற்று அதை போதித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த யூத முறைமை இயேசுவை எட்டாம் நாளிலே கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணினார்கள், பலி செலுத்தினார்கள் என்பது இந்த எட்டாம் நாள். அதனால்தான் கிறிஸ்துமஸ்லேருந்து இன்னைக்கு எத்தனாவது நாள்? எட்டாவது நாள். இந்த நாளை ஒரு புதிய தொடக்கமாக இருக்க வேண்டும் என்று கிரிகோரியஸ் ஏதோ ஒரு உந்ததினாலே அவர் ஒரு கால அட்டவணையை எழுதினார். அது இன்று வரையிலும் பல நூறு ஆண்டுகளாக அது கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. எப்படி ஆயினும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சிக்காரன் மாத்திரம் திட்டின்னுக்கிறான், நாம் எல்லாம் வந்து இந்தியாவில் இருக்கிறோம், நாம் எல்லாம் இந்த மதத்தை சார்ந்தவர்கள், நாம் ஏன் வந்து ஆங்கில புத்தாண்டை கொண்டாடணும்னு சொல்லுகிறான். இப்போ தான் புதுசாக கிறிஸ்தவத்துக்குள்ளே இருக்கிறவர்கள் அந்த கட்சிக்குள்ளே இருக்கிறவங்க என்ன கேட்குறாங்க, நாங்களும் இந்த கட்சியில் தானே இருக்கிறோம், அப்போ எங்களை புறம் தள்ளுகின்ற இந்த கட்சி எங்களுக்கு எதுக்கு அப்படின்னு இன்றைக்கி தான் கண்ணு திறக்குது சில பேருக்கு. ஸோ இப்படிப்பட்ட இந்த சூழலிலே நாம் ஏன் இந்த நாளை கொண்டாடுகிறோம் என்றால், ஆண்டவர் இயேசுவை முதன் முதலாக ஆலயத்திற்கு கொண்டு வந்தார்கள், பிரதிஷ்டை பண்ணாங்க. உண்மையிலே இன்றைக்கு தான் வந்து திருமுழுக்கு வழிபாடு நடத்தணும். ஆனால் யாரும் அதை நம்ம என்ன பண்ணுறதில்லை, செய்வதில்லை. ஏன்னா நியூ இயரை தான் நம்ம கொண்டாடுறோமே தவிர எட்டாம் நாளாக இந்த நாளை பெரும்பாலும் கிறிஸ்தவர்கள் யாரும் கொண்டாடுவதில்லை. ஏன்னா நியூ இயராக கொண்டாடுறதுனால அவங்கவுங்க வீட்டில் கறி எடுப்பாங்க, நல்ல சாப்பாடு இருக்கும், நல்ல உணவு இருக்கும், அவரவர் அவரவருடைய இரத்த சொந்தங்களோடு குடும்பங்களோடு கூட இருப்பார்கள். எனவே இன்றைக்கி வந்து ஒரு விழா வச்சோம்னா யாரும் வரமாட்டாங்க. ஞானஸ்நானம் வைக்கிறதுல எந்த தடையும் கிடையாது. விழா வைக்கணும். ஏன்னா எழுதி இருக்கிற மொய்யை திருப்பி வாங்கி ஆகணும். அதுக்கு இந்த நாள் உகந்ததை கிடையாது. எனவே யாருமே வந்து ஞானஸ்நானம் வைப்பதில்லை. உண்மையிலேயே சொல்லணும்னா இயேசுவை விருத்த சேதனம் செய்வதற்காக ஆண்டவர் இயேசுவை குழந்தையாக அர்ப்பணம் செய்த இந்த நாளிலே குழந்தைகளை ஆண்டவருக்கென்று அர்ப்பணம் செய்வதற்கு இந்த நாள் உண்மையிலே மிகவும் உகந்த ஒரு திருநாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, இதற்கு பின்பாக இருக்கின்ற நற்செய்தி என்னன்னா உடன்படிக்கை. மோசேயினுடைய நியாய பிரமாணத்தின்படி கடவுள் இஸ்ரேல் மக்களோடு செய்து கொண்ட அந்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து அந்த உடன்படிக்கையிலே தங்களை இணைத்துக் கொள்வதற்காக யோசேப்பும் மரியாவும் இயேசு என்ற குழந்தையுமாக ஆலயத்துக்குள்ளே வந்திருக்கிறார்கள். நாம் திருமுழுக்கின் வழியாக ஆண்டவரோடு உடன்படிக்கையிலே இணைந்திருக்கிறோம். அந்த திருமுழுக்கு எடுத்ததனுடைய அந்த உறவின் அடையாளமாக நான் கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறேன். கிறிஸ்துவுக்குள், ஏன் கிறிஸ்துவ என்று சொல்றார் கிரேக்க மொழியிலே? ஏன் கிறிஸ்துவ என்றால் கிறிஸ்துவுக்கு உள், கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறோமா? திருமுழுக்கு பெற்றிருக்கிறோம். கிறிஸ்துவுக்கு உள்ளே இருக்கிறோமா? கிறிஸ்துவனுடைய சிந்தனைகள் என்னுடைய சிந்தனையிலும் பேச்சிலும் நடத்தையிலும் இருக்கிறதா என்பதை இந்த நாளிலே, இந்த உடன்படிக்கை திருநாளிலே நினைவு கூர்ந்து ஒவ்வொரு கல்யாண வழிபாட்டுக்கும் போகும்போது, அந்த ஆராதனையில் பங்கேற்கும் போது திருமணமானவர்கள் ஒருவேளை ஐயராக இருந்து நாம் நடத்தும் போது என்னுடைய திருமண நாள் எனக்கு கண் முன்னே வரும். நான் உடன்படிக்கை எப்படி வந்து செய்தேன் என்கிற நினைவு வரும். திருமணமான ஒவ்வொருவருக்குமே அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஒரு கல்யாண ஆராதனைக்கு போகும்போது நான் எப்படி அங்கே நின்னேன், நான் எப்படி வார்த்தைகளை சொன்னேன், அந்த வார்த்தை பாட்டிலே உண்மையாக இருக்கிறேனா என்பதையெல்லாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டிய சூழல் உண்டாகும். இன்றைக்கு உடன்படிக்கை திருநாள். நான் திருமுழுக்கின் வழியாக கடவுளோடு என் பெற்றோர்கள் என்னை ஒப்புவித்து உடன்படிக்கை செய்து கொண்டார்கள். திடப்படுத்தல் வழியாக நான் மீண்டுமாக அதை அஃபர்ம் பண்ணியிருக்கிறேன், உறுதி செய்திருக்கிறேன், கன்ஃபர்ம் பண்ணியிருக்கிறேன்.
அதை நான் நினைவு கூர்ந்து அந்த விசுவாசத்திலே கிறிஸ்துவனுடைய மனநிலையிலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா என்பதை இந்த நாளிலே சிந்தித்து பார்த்து, இந்த புதிய ஆண்டிலே நிறைய லட்சியங்கள்லாம் வச்சிருப்போம். கடைசி வரைக்கும் கடைபிடிக்கிறதுல கடினப்பாடு இருக்க தான் செய்யும். அதற்காக வந்து ஒரு லட்சியத்தை உருவாக்குவது என்பது தவறு என்று சொல்ல முடியாது. நான் இந்த ஆண்டிலே இதையெல்லாம் செய்ய போகிறேன் என்பதை என்ன சொல்லுவோம், அது பொருத்தனைகளை, தீர்மானங்கள். தீர்மானங்கள் நாம் அதை கடைபிடிக்கிறோம் கடைபிடிக்கலன்றது வேற, அது பிராக்டிக்கலாக இருக்கிற டிஃபிகல்ட்டிஸ். ஆனால் தீர்மானமே எடுக்காமல் ஒரு வாழ்வு வாழ முடியாது. எல்லாவற்றிலும் குறை நிறைகள் இருக்கும். ஆனால் இப்படித்தான் நான் வாழப்போகிறேன் என்று ஒரு தீர்மானம் எடுப்பது என்பது மனிதருக்கு அவசியம். குறைந்தபட்சம் அதை நினைவு கூர்ந்து நினைவு கூர்ந்து எங்கெல்லாம் சறுக்கல் ஏற்படுதோ இந்த இடத்துல நான் சரி செய்யணுன்ற எண்ணம் நமக்கு இருக்கும். எனவே தனி மனித வாழ்விலே பல தீர்மானங்களை எடுப்போம். கிறிஸ்தவர்களாக நாம் எடுக்க வேண்டிய தீர்மானம், இன்றைக்கு நான் கிறிஸ்துவை போல வாழ வேண்டும். அந்த ஒரே சென்டென்ஸுக்குள்ள எல்லாமே அடங்கியிருக்கும். இன்றைக்கு நான் கிறிஸ்துவை போல வாழ வேண்டும். கிறிஸ்துவினுடைய அன்பு என்னிலே பெருக வேண்டும். என்னை பார்க்கிறவர்கள் சமாதானத்தையும் கடவுள் அருள்கின்ற மகிழ்ச்சியையும் பெற்றுக்கொள்வதற்கு நான் அன்புடையவனாக நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த சிந்தனையை உடன்படிக்கையின் சிந்தனைகளாக பெற்றுக்கொண்டவர்களாக நம்மை நாம் ஆண்டவரத்தில் ஒப்பு கொடுப்போம். இந்த ஆண்டு முழுவதும் கடவுள் நம்மோடு இருந்து நம்மை ஆண்டு ஆசீர்வதித்து காத்துக்கொள்வார். கடவுள் நமக்கு ஒளியை கட்டளையிட்டிருக்கிறார். நம் மீது ஒளியாக இருக்கிறார். நாம் மற்றவருக்கு ஒளியாயிருப்போம். ஒளியில் நடப்போம், ஒளியாய் இருப்போம் என்பதை இந்த ஆண்டிற்கான ஒரு சூளுரையாக நான் அதை எழுதியிருக்கிறேன். எனவே ஒளியில் நடப்போம், கிறிஸ்துவுக்குள்ளே கடவுளுடைய வார்த்தைக்குள்ளே நடப்போம். மற்றவர்களுக்கு கடவுளுடைய வார்த்தையை அறிவிக்கிறவர்களாக நல்ல முன்மாதிரியான கிறிஸ்தவர்களாக வாழ்வோம். நம்மை பார்க்கிறவர்கள் கிறிஸ்துவை காணட்டும். அப்படிப்பட்ட வாழ்வு வாழ கடவுள் தம்முடைய ஆவியானவர் வழியாக நம்மை ஆற்றல் படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமேன். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி வேண்டிக் கொள்வோம். எல்லா நன்மைகளுக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் ஊற்றும் காரணமாக இருக்கிற அன்பின் நல்ல ஆண்டவரே, உம்முடைய கைகளிலிருந்து எண்ணற்ற நன்மைகளை திரளான உபகாரங்களை பெற்றிருக்கின்ற நாங்கள் கடந்து போன ஆண்டு முழுவதும் நீர் எங்களை நடத்தி வந்த அதிசயமான பாதைகளை நினைவு கூர்ந்து உமக்கு கோடான கோடி நன்றிகளை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் புதிய ஆண்டிற்குள்ளாக நாங்கள் அடியெடுத்து வைக்கும்படியாக ஆண்டவர் நீர் எங்களுக்கு உயிரும் நலமும் தந்திருக்கிறீர். அதற்காக நன்றி படைக்கிறோம். இந்த ஆண்டு முழுவதும் உம்முடைய நலமும் அருள் நலமும் பேரன்பும் புடை சூழ்ந்து வந்து எங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டுமா உம்மிடத்திலே மன்றாடுகிறோம். இந்த எங்களுடைய ஆற்காடு லுத்தரன் திருச்சபை காட்டுமயிலூர் குருசேகத்திற்காக வேண்டிக் கொள்கிறோம். இந்த குருசேகத்தில் இருக்கின்ற பள்ளிகள், பள்ளிகளிலே பணியாற்றுகின்ற ஆசிரியர்கள், இந்த சபை, இந்த சபையில் இருக்கின்ற சபையினுடைய மூப்பர்கள், விசுவாச குடும்பங்கள், இந்த கிராமங்களில் இருக்கின்ற மக்கள் அனைவரையும் உம்முடைய கரத்திற்கு ஒப்புவிக்கிறோம். உலகளாவிய நிலையில் சமாதானமும் மகிழ்ச்சியும் இருக்கு அற்றுப்போன நிலையிலே எத்தனையோ மக்கள் மரித்து போன சூழலிலே கர்த்தாவே, அந்த குடும்பங்களிலே சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் ஆறுதலையும் தேர்தலையும் கட்டளையிட வேண்டுமா நம்மிடத்திலே மன்றாடுகிறோம். இந்த புதிய ஆண்டிலே கர்த்தாவே, எங்களுடைய மக்களுக்கு நல்ல சுகத்தையும் பலனையும் சத்துவத்தையும் ஆண்டவர் கட்டளையிட வேண்டுமா நம்மிடத்திலே மன்றாடுகிறோம். வயது முதிர்ந்தவர்களாக இருக்கின்ற பெற்றோர்களுக்கு நீடித்த ஆயுசு நாட்களை தாரும். வாலிப பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியையும் அருளையும் ஆசீர்வாதங்களை கட்டளையிடுவீராக. வேலை வாய்ப்பை எதிர்நோக்கி இருக்கிறவர்களுக்கு வேலை வாய்ப்பை தந்து ஆண்டவர் நீர் காத்துக்கொள்ள வேண்டுமா நம்மிடத்திலே மன்றாடுகிறோம். பணி செய்கின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒரு ப்ரமோஷன், ஒரு பணி உயர்வு கிடைக்கின்ற ஒரு ஆண்டாக இருக்கும்படிக்கு இந்த ஆண்டை அவர்களுக்கு ஆசீர்வதித்து தர வேண்டுமா நம்மிடத்திலே மன்றாடுகிறோம். அவரவர் இருக்கின்ற இடங்களிலே ஆண்டவரே, இந்த புதிய ஆண்டிலே புதிய விதமான இலக்குகள், புதிய விதமான உயர்வுகளை தந்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அதன் வழியாக இந்த திருச்சபை ஆசீர்வதிக்கப்பட ஆண்டவர் நீர் அருள் செய்ய வேண்டுமா இடத்திலே மன்றாடுகிறோம். இந்த வழிபாட்டிலே பங்கேற்றுகிற மக்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. நீர் எங்களுக்கு ஒளியாயிருக்கிறீர். எங்களை இந்த உலகத்திற்குள்ளே ஒளியாயிருக்கும்படிக்கு எங்களுக்கு நீர் கட்டளையிட்டிருக்கிறீர் சுவாமி. அப்படியே நாங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள், பெற்றுக்கொண்ட விடுதலை, பெற்றுக்கொண்ட ஒளி எல்லாவற்றையும் அறையிலே பூட்டி வைக்கின்றவர்களாக அல்ல, எங்களுக்குள்ளாக நிறுத்தி கொள்ளுகின்ற மனிதர்களாக அல்ல, இந்த சமூகத்திற்குள்ளாக கடந்து சென்று விடுதலையை அறிவிக்கவும், விடுதலையை பணியை செய்யவும், நாங்கள் மற்றவர்களுக்கு ஒளியாக இருக்கவும், மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கவும் எல்லா வளங்களையும் நாங்கள் பகிர்ந்து முழு நிறைவான கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கிறிஸ்துவை பிரதிபலிக்க ஆண்டவர் எங்களை திடப்படுத்துவீராக. வந்திருக்கின்ற மக்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதியும் பலப்படுத்தும் காத்துக்கொள்ளும். பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்வை குறித்து கரிசனையோடு இருக்கின்ற பெற்றோர்களை உம்முடைய கரத்திலே ஒப்புகிறோம். பிள்ளைகளை ஆண்டவர் திருமண வாழ்வை எதிர்நோக்கி இருக்கின்ற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் இது ஒரு மனமகிழ்ச்சியின் ஆண்டாக புதிய திருமண வாழ்வு, குடும்ப வாழ்வுகளாக பிரவேசிக்கத்தக்கதான கிருபையின் வரங்களை குடும்பத்திலே கட்டளையிடுவதின் வழியாக பெற்றோர்களுக்குள்ளே மனமகிழ்ச்சியும் சமாதானமும் ஆற்றலும் பலம் நிறைந்து பெறுகிற ஆண்டவர் அருள் செய்வீராக. எல்லாவற்றையும் உம்முடைய திருக்கரத்துக்குள்ளே ஒப்புவிக்கிறோம். ஒவ்வொருவருடைய மன விருப்பத்தையும் ஆண்டவர் நீர் கேட்டருளி அதை அவர்களுக்கு ஆயிரம் பதினாயிரமாக ஆசீர்வாதம் தந்தருள வேண்டுமா இடத்திலே மன்றாடுகிறோம். முற்றிலுமாய் தாழ்த்தி உம்முடைய கருத்துக்கு ஒப்புவிக்கிறோம். எங்களை ஆண்டு கொள்ளும், வழிநடத்தும், பலப்படுத்தும், பாதுகாத்துக் கொள்ளும். துதி கனம் மாட்சிமை யாவற்றையும் உமக்கு ஒருவருக்கு ஏறெடுக்கிறோம். எங்கள் ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டுதல் செய்கிறோம் எங்கள் அன்பு நிறைந்த நல்ல கடவுளே.
ஆமேன். அனைத்து ஆற்றல் நிறைந்த நம்முடைய தாயும் தந்தையுமாகிய கடவுளுடைய அன்பும் நம்முடைய ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவுடைய அருளும் அமைதியும் தூய ஆவியானுடைய வல்லமையுள்ள பாதுகாப்பும் பராமரிப்பும் மாறாத நித்திய உடன்படிக்கையின் உறவும் ஐக்கியமும் வாழ்த்துதலும் இன்றும் என்றும் எல்லா காலங்களும் அனைவரும் சிறப்பாய் இந்த புதிய ஆண்டின் தொடக்கம் முதல் இந்த ஆண்டின் நிறைவு மட்டும் நீடித்து நிலைத்திருந்து வழிநடத்தி காப்பனமாக. ஆமேன். Happy New Year.